இந்த வீடியோவில் TNPSC Group 2 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். The cost of 15 kg sugar is Rs. 255. The cost of 17 kg tea is Rs. 1,615. The cost of 22 kg of rice is 572. What is the total cost of 18 kg of sugar, 21 kg of tea and 27 kg of rice? இந்த கொஸ்டினுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். 15 kg sugar வந்து ருபீஸ் 255 கொடுத்துருக்காங்க. 17 kg tea வந்து ருபீஸ் 1,615 கொடுத்துருக்காங்க. 22 kg rice பார்த்தீங்கன்னா ருபீஸ் 572 ருபீஸ்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே பெர் கேஜியில் ருபீஸ் என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். ஒரு கேஜி சுகர் பார்த்தீங்கன்னா 17 ருபீஸ். ஒரு கேஜி டீ பார்த்தீங்கன்னா 95 ருபீஸ். ஒரு கேஜி ரைஸ் பார்த்தீங்கன்னா 26 rupees. 18 kg sugar கேட்டிருக்காங்க. 18 kg sugar 306 rupees. 21 kg tea பார்த்தீங்கன்னா ருபீஸ் 1995.
27 kg rice பார்த்தீங்கன்னா ரூ. 702. இதோட டோட்டல் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இதை ஃபுல் ஆட் பண்ணோம் அப்படின்னா ரூ. 3003 வருது. இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் ரூ. 3003. TNPSC எக்ஸாமுக்கு மேக்ஸ் ரீசனிங்கான வாட்ஸ்அப் குரூப்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வேணும்னா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.